ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SNEGA MOORTHY. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழா தமிழா ஷோவுக்கு போயிருந்தோம் இல்லையா, அதை வந்து நாங்கள் வீடியோ போடவே இல்லை. இத்தனை நாளாக 1 மந்த் ஆகுது, 1 மந்த் ஆகுது. இன்னும் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணவே இல்லை. நிறைய பேர் கேட்குறீங்க, லைவ்லேயும் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஜீ தமிழ் போனீங்கல்லக்கா, ஏன் அந்த வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணவே இல்லை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நாங்களும் ஜீ தமிழ் போகிறோம், அதனால தான் உங்களை கேட்குறோம், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு மாதம் ஆகுது அந்த வீடியோ எடுத்து, நான் அப்லோட் பண்ணவே இல்லை இன்னும். ஸோ இன்றைக்கி தான் அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்ஸ்டாகிராமில் வந்து நான் வீடியோ ரீல்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பேன், உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. என்னுடைய ஐடி SNEGA MOORTHY. நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுகிட்டு இருக்கும்போது நான் வந்து ஜீ தமிழில் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பார்த்தேன். இந்த மாதிரி ஜீ தமிழில் நிறைய பேர் நிறைய செலிப்ரிட்டிலாம் போயிருக்காங்க. ஸோ போயிருக்கும் போது சரி நம்மளும் ஏன் போகக்கூடாது, நம்ம போய் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து கேட்டிருந்தேன். ஜீ தமிழில் ஸ்டோரி வச்சுருப்பாங்க இல்லையா, டாப்பிக்லாம் ஸ்டோரி வச்சுருப்பாங்க. நான் தான் கேட்டேன், இந்த மாதிரி இந்த டாப்பிக்கு வந்து நாங்கள் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஷோர் மேம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கும்போது அது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, ரூல்ஸ் போடும் கணவர் அதை எதிர்க்கும் மனைவின்னு போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு மட்டும் கிடையாது, அண்ணன் தங்கச்சி, அம்மா பொண்ணு, அப்பா பொண்ணு, இந்த மாதிரி நிறைய பேர் போவாங்க. ஸோ அதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வந்து 3 பேரை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. 3 பேரை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் என்ன நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போதே வந்து ஆல்ரெடி 3 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் நான் கேட்கும்போது இல்லைம்மா, பார்க்கும்போது அண்ணன் தங்கச்சி வரலாமா நீங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்லிட்டேன் டக்குன்னு, நாங்கள் இல்லைங்க, நாங்கள் சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டுட்ருக்கோம், அதனால் எங்களுக்கு வந்து அண்ணன் தங்கச்சி வேணாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு டாபிக் இருந்தால் கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இல்லைம்மா ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சி, 3 ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சி, அதனால் உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணன் உங்கள் அப்பா யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணனும் மேபி வேணாம்னு சொல்லிட்டான், அண்ணனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் அதை கேன்சல் பண்ணிட்டோம். இல்லைங்க நாங்கள் அடுத்த டாபிக் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீக் வந்து அடுத்த டாபிக் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஎம்ஐயில் பொருள் வாங்கும் மனைவி அதை விமர்சிக்கும், அது வேணான்னு என்ன தவிர்க்கும் கணவர்கள். இந்த டாபிக் வந்து எங்களுக்கு வந்து அது சூட்டபுள் ஆகும். ஏன்னா நாங்கள் அப்படி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் எங்களுக்கு அந்த டாபிக் வந்து சூட் ஆச்சு. சரிங்க இந்த டாபிக் நாங்கள் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். சொல்லும் போது டேரக்டர் என்ன பண்ணிட்டாங்க, ஃபோன் பண்ணி எனக்குமே என்னையும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வியெலாம் கேட்டாங்க. அதுக்கான கொஸ்டின்ஸ்லாம் நாங்கள் ஆன்சர் பண்ணோம். அவருக்குமே என்னுடைய ஹஸ்பண்டுக்குமே கொஷின் கேட்டாங்க, அதையும் ஆன்சர் பண்ணோம். ஆன்சர் பண்ணிவிட்டு சரி ஓகேம்மா நீங்கள் வரலாமா, நான் வந்து லொக்கேஷன்லாம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணிட்டு நாங்களுமே டக்குன்னு என்ன பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம்.
கிளம்பி நைட்டு 11 மணி, 12, 10 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. 10 மணிக்கு கிளம்பிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ஏறுறதுக்குள்ளே மணி 12 ஆயிடுச்சு. 12 மணிக்கு ட்ராவல் பண்ணி 12 மணிக்கு ட்ராவல் பண்ணோம். கரெக்டாக ஒரு 6 மணிக்கு, 6:30 மணிக்கு தான் நாங்கள் அங்கே போய் கோயம்பேடில் போய் இறங்குனோம். கோயம்பேடில் இறங்குனோடனே ஆள் வரலை. ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்தாங்க. அப்புறம் நான் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, இருங்கம்மா ஆள் வருவாங்கம்மா, வேன் அங்கே நிற்கும், நீங்கள் அங்கே நில்லுங்கம்மா, வந்து அழைச்சிட்டு வருவாங்க அப்படின்னு டேரக்டர் சார் சொல்லியிருந்தார். சரி, நாங்களும் அதே மாதிரி நின்றுருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் நின்றுருந்தோம். அப்புறம் வந்து ரூமுக்கு போய் அந்த குளிக்கிறது, சாப்பிட்றது, அதுக்கான திங்ஸ்லாம் வாங்க சொன்னார் எங்கள் ஹஸ்பண்ட். அதனால் அவர் போய் வாங்கிட்டு வந்தார். நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். டக்குன்னு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. வந்துட்டு அந்தந்த செக்ஷனுக்கு கலைஞர் டிவி, சன் டிவி, இந்த மாதிரி செக்ஷன் செக்ஷனாக அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தனித்தனி காரு அந்த மாதிரி இருந்துச்சு. வந்து இவங்க வந்து எங்களை அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிட்டு வந்து ரூமில் விட்டுட்டாங்க. ஷெட்டுக்கு வந்துட்டோம். ஜீ தமிழ் ஷெட்டுக்கு வந்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஷெட்டுக்கு வந்துட்டு நமக்கு வந்து தனி ரூம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் நாங்கள் இருக்கிற ரூமு, ஓகேங்களா? ரூம் எல்லாமே, எல்லா ரூமுமே இருக்குது. நிறையா ரூம்லாம் இருக்குது. கம்ஃபர்டபுளாக இருக்கும், எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தனித்தனி செக்ஷன், தனித்தனி வந்து செக்ஷன் செக்ஷனாக இருக்குது பாருங்கள். இது வந்து சன் டிவி, கலைஞர் டிவி, இந்த மாதிரி தனித்தனி தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க.
வந்துட்டு ஒரு ரூம் புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ரூம் புக் பண்ணி கொடுக்கும்போது வந்து இன்னொரு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சண்டை, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அதனால் ரொம்ப நேரமாக நாங்கள் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம். நின்னதுனால லேடிஸ்க்கு தனி செக்ஷன், ஜென்ஸுக்கு தனி செக்ஷன் இருந்துச்சு. சொல்லும் போது லேடிஸு வந்து நாங்கள் 3 பேர் நாங்கள் தனியாக வந்துட்டோம். பசங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா நாங்கள் இப்போது ஷோவுக்கு போகும்போது வந்து 2 ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே அங்கே இருக்கிறது எல்லாமே ஏசி தான். கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. எல்லாமே கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. சாப்பாட்லேருந்து எல்லாமே கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஷோ வந்து 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்மா, நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் 2 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டு 4 மணி வரையும் வெயிட் பண்ணோம். 4 மணி வரையும் அந்த ஷோ முடியல. அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே தான் எங்களை உள்ளே அழைச்சிட்டு போனாங்க. உள்ளே அழைச்சிட்டு போய் அது இது அப்படி இப்படின்னு செட் பண்ணி அவங்க எல்லாம் பேசி எல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே 5 ஆயிடுச்சு, 5 6 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 6 மணி நேரம் வந்து கொடுத்துருந்தாங்க. 6 மணி நேரம் வந்து ஷோ வந்து டைம் இது பண்ணாங்க. ஷோ நடத்துனாங்க. நிறைய பேசினாங்க, எல்லோரும் பேசினாங்க. எல்லோரும் ஒரு ஒரு கண்டென்ட்டாக எடுத்துட்டோம்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கண்டென்ட் எடுப்பாங்க. அவங்க எப்படி நல்லா பேசியிருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உதாரணமாக இருக்கிற ஒரு ஆன்சரை வந்து அவங்க எடுக்கிற வரையும் அவங்க பேசி கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கான பதில் நம்ம சொல்லணும்.
மேபி இப்போ எல்லோரும் வந்து நாங்கள் அக்கா நாங்கள் ஜீ தமிழ் போகிறோம், எங்களுக்கான விளக்கத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வேண்டி நான் சொல்கிறேன், நீங்கள் போகிறது தப்பு கிடையாது. போனால் ஒரு வந்து நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக வந்து பேசணும். ஒருத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக பேசணும். ஒருத்தவங்களுக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம கரெக்டான ஒரு உதாரணமாக ஆன்சர் பண்ணிட்டோம்னா நம்மளை வந்து ரீச் பண்ணிவிடுவாங்க. ரீச் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஸோ அதனால் வேண்டி நல்லா பேசுங்க. ஜீ தமிழ் போனால் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயந்தான். எல்லாருக்குமே ஒரு லக்கு இருக்கும், உங்களுக்கும் ஒரு லக்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாருக்குமே கிடைக்காது. ஸோ எல்லாருக்குமே ஒரு லக்கு இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும்னு கண்டிப்பாக நான் நினச்சி பார்க்கல. எங்களுடைய கஷ்டத்தை நினச்சி தான் அந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு நான் என்ன மேபி நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே நிறைய பேசுனாங்க. நான் எங்களுடைய கஷ்டத்தை நினச்சி அவங்க வந்து இந்த 10,000 வவுச்சர் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து ஜீ தமிழ் போனதுனால நிறைய பேர் வந்து என்னை பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் எது உண்மை எது பொய்ன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னை எல்லாருமே வந்து பேடாக பேசுகிறீங்க. ஸோ எங்களுக்குள்ளே இருக்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னை யாரும் பேசாதீங்க, தயவு செஞ்சு கேட்குறேன். யாரும் தப்பான எது யாரும் பேசாதீங்க. நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், நாங்கள் அப்படியாப்பட்ட ஆளும் கிடையாது. வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக. ஜீ தமிழ் போன வீடியோ வந்து நான் இதோட ஜாயின் பண்ணுறேன், பாருங்கள்.
கோயம்பேட்டில் வந்து இறங்குனோம். இறங்குனோடனே கார் வந்துருச்சு. அப்புறம் அவங்க அழைச்சிட்டு வந்து ரூமில் வந்து விட்டுட்டாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ரிசப்ஷன் வந்து இதுதான். இந்த எங்கள் ஹஸ்பண்ட் போகிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரிசப்ஷன் இப்படி தான் இருக்கும். பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டேன். பட்டு அழைச்சிட்டு வந்து ரூமில் வந்து விட்டுட்டாங்க.
காலை டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறாரு சார். சார் கொஞ்சம் திரும்புங்க. அது
சாப்பாடெலாம் குறைய சொல்ல முடியாது. சாப்பாடெலாம் சூப்பராக கொடுத்தாங்க. காலையில் இட்லி, இடியாப்பம்.
இங்கே இங்கே ஆ.
நல்லா இருக்கலாமா? ஆ.
காலையிலே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு அந்த அக்கா வந்து இவங்களும் நம்மள கூட பேசுகிறவங்க தான், இஎம்ஐ டாபிக் பேசுகிறவங்க தான். சூப்பராக அவங்களும் வந்து என்னோட பேசி பழகிருந்தாங்க. இந்த பொண்ணு வந்து அன்புன்னு ஒரு டாபிக் பேச வந்திருக்காங்க. Full and full AC room தான். ஏசி ரூம்லேயே விட்டுட்டு போயிட்டாங்க எங்களை. அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு வந்து நல்லா பேசிச்சு. இப்போது எங்களை வந்து கேட்டுச்சு, அக்கா எப்படிக்கா பேசுகிறது, எங்களை கற்றுக் கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அந்த பாப்பா. அப்புறம் நல்லா பேசியிருந்தாங்க. அப்புறம் இந்த அக்காவோட நல்லா பேசி பழகி ஜாலியாக இருந்தோம். பேசி முடிச்சுட்டு அப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரு 3 மணி போல் கிளம்பி வந்துட்டோம். அவருக்கும் மேக்கப் பண்ணாங்க, எனக்கும் மேக்கப் பண்ணாங்க. சூப்பராக மேக்கப் பண்ணாங்க. ஆனால் அப்புறம் வந்து எனக்குமே மேக்கப் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கு ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு தான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிளம்பி கிளம்பி எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து மதியம் சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்து ஷோக்குள்ளேயே நாங்கள் வந்து என்ட்ரி ஆனோம். சாப்பாடெலாம் நல்லா கொடுத்தாங்க, குறை சொல்லக்கூடாது. சாப்பாடெலாம் நல்லா கொடுத்தாங்க. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு அதே மாதிரி பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி கொடுத்தாங்க.
சாப்பிட்டுட்டு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து ஷோவுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து மேக்கப் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அவங்களா தான் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு ரெடியாக இருங்கம்மா, மேக்கப் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஷோவுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆக போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு எப்படி மேக்கப் பண்ணாங்கன்னு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சைன்லாம் ஏதோ பண்ண சொன்னாங்க. உள்ளே என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் சைன் போட்டு தான் நாங்கள் உள்ளே போனோம், நானும் அவரும். அப்புறம் அவர் வந்து சைன் போட்டுக்கிட்டு இருந்தார். சைன் போட்டுட்டு நானும் சைன் போட்டேன். இந்த சைன் எதுக்கு போட சொன்னாங்கன்னு தெரியல. ஆள்லாம் எல்லாம் கரெக்டாக வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட சொன்னாங்களா என்னன்னு தெரியல. மேபி உள்ளேயும் கையெழுத்து வாங்கினாங்க, ஷோக்குள்ளேயும் கையெழுத்து வாங்கினாங்க, வெளியில் என்டர்லேயும் கையெழுத்து வாங்கினாங்க. அப்புறம் நானும் வந்து கையெழுத்து போட்டேன்.
முடிச்சிருவான் அவரு. நான் எந்தையும் சேர்த்து நீ கட்டுறான் பண்றான். சரி, அது எப்படி அதுக்கு ஒரு கிளாஸ் வரேன்டா நானு.
கையெழுத்து போட்டுட்டு உள்ளே போகலாம், சைனப் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். இதுதான் வந்து என்ட்ரி. ஸ்டார்டிங் அப்படி தான் இருக்கும். என்னடா இது ஏதோ ஒரு இதில் அழைச்சிட்டு போகிறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது உள்ளே ஆனால் இருட்டாக இருந்துச்சு. ஆனால் லைட்டிங்லாம் போடும்போது செம்ம சூப்பராக இருந்துச்சு.
இரு ஃப்ளாஷ் ஆனாவே ஆக மாட்டேங்குது.
என்னாலே நம்ப முடியல, ஷோ இப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்கவுங்களாம் ஆள் எடுத்து பேரெலாம் வாசித்து அவங்க அவங்க படி தான் உட்கார வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது என்னப்பா இருட்டாக இருக்குது, இதில் ஒன்றுமே இருக்காது போல் அப்படின்னு நினச்சேன் நான். அப்புறம் லைட்டிங்லாம் போடும்போது தான் செம்மையாக இருந்துச்சு. எனக்கே பயம் வந்துருச்சு. எனக்கே ஒன்றுமே பேச முடியல எனக்கு. நான் ஸ்டார்டிங்லேருந்து பயந்துக்கிட்டே தான் உட்காந்துருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருந்தது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவர் ஆறுதல் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் வரையும் எனக்கு ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு. அதுவும் நம்மளை ஃபஸ்ட் ரோல்லேயே உட்கார வச்சுட்டாங்களா, எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. எனக்கு மைக் பிடிச்சோன்னே பயமாயிடுச்சு. அப்புறம் நான் அவரை வீடியோ எடுத்தேன், அவர் என்ன வீடியோ எடுத்தார். நான் மைக்கிங்லாம் கேமராலாம் சூப்பராக இருந்துச்சு. கேமரா நிறைய கேமரா வச்சுருந்தாங்க. ஒரு 12 கேமரா மாதிரி 20 கேமரா மாதிரி இருக்கும் போல். நிறைய கேமரா இன்னும் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு பயம்தான் எனக்கு அதிகமாக இருந்தது. எனக்கு பயம் மட்டும்தான். அவரே என்னை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வேறு வீடியோ எடுக்கிறாங்க. நான் நிறையா பேசியிருந்தேன். பட் எங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு நான் கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கல. ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நாங்கள் பேசினதை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி.